ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அம்மா வீட்டை புதுசாக நீச்சல் குளம் வாங்கி போட்டிருக்கோம். யாரும் குளிக்க வரலாம் வாங்க. இங்க நம்ம தலைவர் கண் சிமிட்டியாரு சிமிட்டி சிமிட்டின்னு இருக்காரு. யாருக்கா குளிக்க விருப்பம் தான் இங்கே நீச்சல் குளத்துல ஃப்ரீ தான். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். வாங்க குளிக்கலாம்.
ஸ்டாலின் தான் வராரு, என்ன பண்ண போறாரு? இதுதான் இதுதான் தமிழ்.
சென்னை மிக்ஜாம் புயலால் பாதிப்படைந்து மீளாத நிலையில் தற்போது திருநெல்வேலி மாவட்டமும் வெள்ளத்தால் பாதிப்படைந்து வருகிறது. ஆனால் இந்த தகவலை எந்த ஊடகமும் பெரிதும் காட்டவில்லை என்பதே அந்த பகுதி மக்களின் ஆதங்கமாக இருந்து வருகிறது. சென்னையை தொடர்ந்து திருநெல்வேலி மற்றும் சுற்றி உள்ள பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஆனால் மக்களுக்காக எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் வெள்ளம் வரும் என்ற அறிக்கையை கூட தெரிவிக்கவில்லை. மேலும் சென்னையில் பலிபோன உயிர்களுக்கே விடை தெரியாத போது ஒரு அரசு அடுத்தடுத்த மாவட்டங்களை பாதுகாக்க வேண்டாமா? சென்னையில் நடந்தால் மட்டும் மீடியாக்கள் கதறிக்கொண்டு வரும்போது இங்கே நடப்பதை மட்டும் ஏன் வெளிப்படுத்த விரும்பவில்லை என்றும் மக்கள் தங்கள் மனக்குமுறல்களை சமூக வலைதள பக்கமான எக்ஸ் தளத்தில் பதிவேற்றி வருகின்றனர். இதனால் இணையவாசிகள் எத்தனை கோடி கணக்கு சொல்ல திமுக அரசு காத்து கிடக்கின்றதோ என்றும் இதுவரையும் இல்லாத மோசமான ஆட்சி நடந்து வருகிறது என்றும் பகிர்ந்து வருகின்றனர். வேளச்சேரி போன்ற துயர சம்பவம் இனி ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது. மேலும் மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அரசியல் பார்வையாளர்களும் சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களும் மக்களுக்கு அறிவுரை வழங்கி வருகின்றனர்.